அனைவருக்கும் வணக்கம். எளியன் எண்ணத்தில் மலர்ந்த கோவிந்தன் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தம் அடைவோம், அமைதி அடைவோம். நன்றி, வணக்கம். கோவிந்தனே எங்கள் கோரிக்கை ஈடேற அருள் வழங்கு. பூவினை போல கமழ்பவனே புல்லாங்குழல் இசை முழங்கு. கோவிந்தனே எங்கள் கோரிக்கை ஈடேற அருள் வழங்கு. பூவினை போல கமழ்பவனே புல்லாங்குழல் இசை முழங்கு. உன் கோவில் முழுவதும் மாவிளை தோரணம் கட்டிடுவோம். கோபாலன் முன்னால் எங்கள் லட்சியத்தை யாம் எட்டிடுவோம். கோவில் முழுவதும் மாவிலை தோரணம் கட்டிடுவோம். கோபாலன் முன்னால் எங்கள் லட்சியத்தை யாம் எட்டிடுவோம். கோபாலன் முன்னால் எங்கள் லட்சியத்தை யாம் எட்டிடுவோம். கோவிந்தனே எங்கள் கோரிக்கை ஈடேற அருள் வழங்கு. பூவினை போல கமழ்பவனே புல்லாங்குழல் இசை முழங்கு. காவிரி கரையில் வீற்றிருக்கும் ரங்கனே உனை காணங்கள் பாடி புகழ்ந்திடுவோம் குவித்திடு சீர்தனை. காவிரி கரையில் வீற்றிருக்கின்ற ரங்கனே உனை காணங்கள் பாடி புகழ்ந்திடுவோம் குவித்திடு சீர்தனை. பாவியர் சூழ்ச்சியார் பாண்டவர்கள் அடைந்தனர் வேதனை. பாவியர் சூழ்ச்சியால் பாண்டவர்கள் அடைந்தனர் வேதனை. நீ பாஞ்சாலிக்கு துயிலை தந்து மானத்தை காத்தனை. நீ பாஞ்சாலிக்கு துயிலை தந்து மானத்தை காத்தனை. கோவிந்தனே எங்கள் கோரிக்கை ஈடேற அருள் வழங்கு. பூவினை போல கமழ்பவனே புல்லாங்குழல் இசை முழங்கு. சேவித்த அடியரின் வாழ்வினில் செல்வத்தை கூட்டினாய். செருக்கரை சிதைத்திட பார்த்தனுக்கு தேரை ஓட்டினாய். சேவித்த அடியரின் வாழ்வினில் செல்வத்தை கூட்டினாய்.
செருக்கரை சிதைச்சிட பார்த்தனுக்கு தேரை ஓட்டினாய். மேவிய புகழ் பெற கீதை எனும் பாதை காட்டினாய். மேவிய புகழ் பெற கீதை எனும் பாதை காட்டினாய். இந்த மேதினி மாந்தர்க்கு நேசக்கரம் தன்னை நீட்டினாய். இந்த மேதினி மாந்தர்க்கு நேசக்கரம் தன்னை நீட்டினாய். கோவிந்தனே எங்கள் கோரிக்கை ஈடேற அருள் வழங்கு. பூவினை போல கமழ்பவனே புல்லாங்குழல் இசை முழங்கு. உன் கோவில் முழுவதும் மாவிளை தோரணம் கட்டிடுவோம். கோபாலன் முன்னால் எங்கள் லட்சியத்தை யாம் எட்டிடுவோம். கோபாலன் முன்னால் எங்கள் லட்சியத்தை யாம் எட்டிடுவோம். கோவிந்தனே எங்கள் கோரிக்கை ஈடேற அருள் வழங்கு. பூவினை போல கமழ்பவனே புல்லாங்குழல் இசை முழங்கு. நீ புல்லாங்குழல் இசை முழங்கு. நன்றி, வணக்கம்.